This video sponsored by buymote e-shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் 50% ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் 999க்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு 23 ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: முட்டை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், கறிவேப்பிலை, தேங்காய். முதல்ல நம்ம தேங்காய், சீரகம், கருவேப்பிலை நல்லா அரைச்சிட்டு அது கூட தேவையான அளவு தக்காளி, வெங்காயம் அரைச்சி எல்லாத்தையும் தேவையான அளவு புளி கரைசலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்து செய்கிறேன். உங்கள்கிட்ட கடலெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சமாக வெந்தயத்தை போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறம் ஆகணும். நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிருச்சுங்க. இதில் நம்ம கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், தக்காளி, வெங்காயம் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலை இதில் சேர்த்திக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வர வரையும் வெயிட் பண்ணணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நீங்கள் உப்பு காரம் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வந்ததுனால நீங்கள் முட்டையை இப்போ சேர்த்திக்கலாம். ஒவ்வொரு முட்டையாக தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தேவையான அளவு முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா முட்டை வெந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. முட்டையும் நல்லா வெந்துருச்சுங்க. முட்டை ஊற்றுனதும் நம்ம கிளறக்கூடாது, ஏன்னா முட்டை அப்படியே கலங்கிடும். நம்ம அப்படியே விடும்போது உங்களுக்கு பாருங்கள், முட்டை தனித்தனியாக நமக்கு கிடைக்கும்.
அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு தயாராகிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.